ஸ்ரீ காகபுஜண்டரின் பெருநூல் காவியம் 1000 மூலமும் உரையும். பாடல் 31. சொல்லுமே வலது புறவிழாவின் கீழே சொன்ன அறிவது விரங்கில் மலமே கூடும். மெல்லுமே தன்னறிவை விழுங்கிக் கொள்ளும். மேலெழுந்த நினைவெல்லாம் கனவுமாகும். புல்லுமே நினைவிலுள்ள மற்றதெல்லாம் புகழுமே சடமறந்து காதும் கேளா. மல்லுமே போர் புரிந்த விதமே காண வாத பித்த சிலேத்துமத்தை போக்குவீரே. அறிவில் சேர்ந்த பித்தம் பிராணனுடன் சேர்ந்து வலதுபுற விழாவின் கீழே இறங்கி மலத்தில் கூடும். அப்போது பித்தத்தில் அறிவும் சேர்வதால் அவ்வறிவின் மேல் எழுகின்ற நினைவெல்லாம் கனவாக வெளிப்படும். மேலும் நினைவில் பதிந்துள்ள எல்லா விஷயங்களையும் கனவில் சொல்லும். அப்போது உடம்பும் மறந்து போய் உணர்வே வெளிப்படும். காதும் கேட்காது. கனவினிலேயே இவ்வுடம்பு போர் புரியும் விதங்களும் தோன்றும். இது எல்லாம் உடம்பில் அதிகமாகும் வாத பித்த சிலேத்துமங்களால் தான் நடக்கின்றது. அதுவே அறிவை அறியாமல் தவறவிட காரணம் என்பதை அறிந்து கொள். ஆதலால் அறிவை அறிந்து நினைவை விடாது நினைவிலேயே நினைந்து உணர்வை உணர்ந்து வாசி யோகத்தினால் வாதம் பித்தம் சிலேத்துமம் என்ற இம்முப்புலிகளையும் உடம்பிலிருந்து போக்குங்கள். அன்பே சிவம். அன்பே சிவம்.